பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. அம்மா, நான் வந்து சித்ரா திருவிழா அதுவுமா ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள். அதுவுமா இந்த பௌர்ணமியில் சித்ரா பௌர்ணமி, சித்ரா மாதம் சித்ரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப வழக்கமானது, மாறாதது. மாதந்தோறும் வருடந்தோறும் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷமான நாள். அந்த நாளில் வந்து ரொம்ப திடகாட்டமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர் வந்து இறந்துட்டார். கேட்டால் அவர் வந்து இதய இறைவனை தூக்கி செமந்து கொண்டு போகிறவர் இறந்துட்டார். அவர் அவரை பார்த்தா எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திடகாத்தமாக இருந்தார், நல்லா உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருந்துச்சு, எந்த நோய் எந்த ஒரு இது இல்லை, அவர் இறந்துட்டார் அப்படின்னு. இப்போ சமீப காலங்களாகவும் வந்து நிறைய பேர் பேர் இறந்துட்டுருக்காங்க. நம்ம நம்ம நாட்டில் ஒரு விஷயம் நல்லா சொன்னால், உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படிங்கிற மாதிரி நம்ம நாட்டில் இருந்து தான் உணவுகள்லாம் வந்து வெளிநாடு போகுது. இப்போ வெளிநாட்டில் கணக்கு எடுத்துட்டாங்கன்னா இதய நோயில் இறக்குறவங்க ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னா அவங்க வந்து எண்ணெய்கள் வந்து அதிகமாக பயன்படுத்த மாட்டாங்க. நம்ம தான் வந்து எண்ணெய்களை வந்து அதிகமாக பயன்படுத்துகிறோம். இப்போ ஒரு தண்ணியில் ஒரு ஸ்பூன் எண்ணெயை எடுத்து போட்டிங்கன்னா அது வந்து பிரிஞ்சு போய் அங்கங்கே அப்படியே நின்றுரும். அந்த அதே எண்ணெயை ரெண்டு நாள் சென்று பார்த்தா அந்த எண்ணெய்கள் பூரா போய் அங்கே அந்த எந்த பாத்திரத்தில் ஊற்றுறோமோ எந்த கிண்ணத்தில் ஊற்றுறோமோ அந்த வடும்புகளெல்லாம் ஒட்டி அது ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மையோட தண்ணி தனியாக தேங்கி நிற்கும். நம்ம உணவு உட்கொள்ளும் போதும் என்ன ஆகுதுன்னா, நம்ம எண்ணெய் எண்ணெயில நிறைய சேர்த்துட்டு சாப்பிட்றோம். சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம உடலுக்குள்ளே போகும்போது அது பிரிக்கப்படுது. அது வந்து தன்னுடைய உடம்புனால வந்து அதை மசிச்சு பண்ணும்போது அதனுடைய எண்ணெய் தன்மைகள் போய் அந்த அந்த உணவு கு குழாயின்னு சொல்லக்கூடிய அந்த உணவு குழாய் எப்படின்னா, நம்ம பெருவிரல் இருக்கு இல்லையா, அது ஒவ்வொருத்தவங்களுடைய பெருவிரல் மாதிரி தான் விரியும் தன்மையில் இருக்கும், சிறிய அந்த தசைகளால் இருக்கும். அப்போ அந்த உணவு அந்த அதே மாதிரி அந்த உணவு குழாய் வழி தான் நம்ம சுவாசத்தன்மையும் நம்ம வழியை அது வழியே தான் சுவாசிக்கிறோம். அதுக்குன்னு வந்து இது கிடையாது. இப்போ அதுக்குள்ளேயே வந்து ஒரே பாதையிலேயே வந்து நீரோட்டம், அதே மாதிரி உணவு ஓட்டம், அதே மாதிரி சுவாசம், இதுகெல்லாம் இருக்கும்போது அதில் வந்து தடுப்பு சுவர்கள் இருக்கும். இருந்தாலும் அதில் இந்த ஆயில் தன்மையெல்லாம் போய் அதில் போய் ஒட்டி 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 என்ன ஆகுதுன்னா அது அடப்புத்தன்மையாகும். அதே சமயத்தில் கொழுப்புக்கள் அதிகமாக சுவாச இதயத்துக்கு அந்த இரத்த ஓட்டங்கள் போய் வரக்கூடிய பாதைகளை தடுக்கக்கூடிய இதுகளாகுது. அப்போ நம்ம வந்து இப்போ சுடுதண்ணி சாப்பிட்றோம் அப்படின்னாலோ, நம்ம ஜீரண சக்திக்காக எது சாப்பிட்றனாலும் அது வந்து இலகி திருப்பி அது வந்து போகக்கூடிய தன்மை ரொம்ப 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 கம்மி. அதனால வந்து இவங்க இப்படி நிறையா பேர் உணவு பழக்கங்கள கட்டுப்பாடு இல்லாதவங்களும், அதே மாதிரி உடலுக்கு வந்து நிறைய பயிற்சி தராதவங்களாகவும் இருக்கிறவங்க, அதே மாதிரி உணவுகள் வந்து நேரம் கட்டு நேரம் வந்து எடுக்கிறவங்களா இருக்கட்டும், இவங்களா இருக்கட்டும், நம்ம வந்து பாருங்கம்மா, பிறந்து ஒரு பிறந்து நம்ம ஒரு அஞ்சு வயசுக்குள்ள ஒரு ரெண்டு மூணு வயசு, அஞ்சு வயசு, மூணு வயசு, ரெண்டு வயசு தான் தாய் வந்து சோறு ஊட்டி விடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அஞ்சு வயசுல தன்னை தானே பார்க்கும் தன்மை, அந்த குழந்தை எடுத்து சாப்பிட கொள்ள உணவு, அந்த தன்னைத்தானே காக்கும் திறன் வந்துடுது. அதே மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கும் அவங்க இறக்கும் வரையும் வந்து அவங்களே அவங்களே காக்கும் தன்மை ஒவ்வொருத்தவங்களும் இருக்குது. அப்படி இருக்கும்போது தயவு செய்து தன்னை காக்கும் தன்மை நமக்கு தான். கலையாத கல்வியும் குறையாத செல்வம் களிப்பினி இல்லாத உடம்பும். களிப்பினி இல்லாத உடம்பு இருந்தால் மாத்திரம்தான் நம்ம எதையும் சாதிக்க முடியும். பெரிய சாதனைகள் பண்ணக்கூடிய நம்ம படிகளை ஏறி கொண்டு வருவோம், நம்ம வெற்றிகள் நெருங்கி கொண்டு வருவோம். அந்த நேரத்தில் நம்ம உயிர் பிரிந்து விட்டால் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. நமக்கு வந்து க நம்ம ஆத்மா சாந்தி பூஜை பண்ணியோ நம்ம ஆத்மாவுக்கு இது பண்ணவும், நம்ம மறுபடியும் மறு ஜென்மம் எடுத்து மறுபடியும் போராட்டங்களை சந்தித்து மறுபடியும் நம்ம படிகளை மேற்கொண்டு வர்றாங்க. அதே மாதிரி என்னுடைய லைவ் வீடியோவாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் எல்லா மக்களும் வந்து எனக்கு வந்து பேசும்போது பாருங்கள், எழுபது பிரச எழுபது நூறில் எழுபது பேர் வந்து பூரா துன்ப நிலையில தான் இருப்பாங்க. அது மீதி அதுலேயும் வந்து சாபங்களையும் செய்வனையிலையும் சபிக்கப்பட்டதுலையும் இந்த மாதிரி சூழ்நிலையில வந்து சூழ்ச்சிகளில் வந்து அகப்பட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது தன்னை காக்கும் திறன் ஒவ்வொருத்தவங்களும் இருக்கணும். எதையும் அதாவது இன்னைக்கு இறந்துட்டா அவங்கள தூக்கி போட்டுருவாங்க. என்னதான் நான் உயிர் நான் இதுன்னு சொன்னாலும் அவங்களையும் கடந்து போகக்கூடிய மூணு நாள் நாலு நாள் தான். அதுக்கப்புறம் வந்து அந்த பதினெட்டாம் நாள் அதில் அந்த துக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அடைக்கும். அப்பப்போ வந்து அவங்களுடைய நினைவுகள் வந்து அவங்கள கொஞ்சம் காயப்படுத்தும். அதாவது ஒரு தண்டனையை கொடுக்கக்கூடிய துன்பங்களை தரக்கூடிய விஷயங்கள் தான் அந்த பிரிவுகள். நட்புகள்ல இருந்து பிரியக்கூடியது, உறவுகள்ல இருந்து பிரியக்கூடியது, இந்த மாதிரி இப்போ அது அதுகளையும் மறந்து போவோம். அப்படி இருக்கும்போது தன்னை தானே வந்து நீங்கள் காப்பாற்றணும், தன்னை தானே நேசிக்கணும், தன்னுடைய முகங்களை கண்ணாடியில் பார்த்து வணங்கணும், சிரித்த புன்னகையோடு வணங்கணும், சலிச்ச முகத்தோடு இருக்கக்கூடாது. தன்னுடைய தேகத்துக்கு கைகளுக்கும் கால்களுக்கும் கண்களுக்கும் மூக்குக்கும் தன்னுடைய உறுப்புகளுக்கு நம்ம நாமே நன்றி சொல்லணும். தன்னுடைய உறுப்புகளே நாமளே தட்டி கொடுக்கணும். நம்ம உறுப்புகள் ஒரு ஒன்று இல்லைன்னா கூட நம்ம அது வந்து எத்தனையோ கோடி கொடுத்தாலும் நமக்கு கிடைக்காது ஒரு கண்ணு கூட. அது வந்து தன்னோ என்னதான் கண்ணை ஆப்ரேஷன் பண்ணாலும் கண்ணுடைய இதாக இருந்தாலும் அதை வந்து செயற்கையாக நம்ம ஒரு விஷயங்கள் செய்யும்போது அது செயற்கை தான். தனக்கு தன்னுடைய இதாக வந்து நிற்காது எதுவுமே. தன்னுடைய தன்னுடைய உறுப்பு மாதிரி ஈடாக இருக்காது. ஆனால் இருந்தாலும் அதோடைய வலிகளும் ஒரு துன்பங்களும் சில அது பாதுகாக்கக்கூடிய தன்மைகளும். ஆனால் நம்ம தன்னுடைய சொந்த உறுப்புகளை நம்ம எதுவுமே இல்லையே, நம்ம அதை நினைக்கிறதே இல்லை. ஆனால் நம்ம சொந்த உறுப்புகள் எந்த விதத்தில் நமக்கு எவ்வளோ விதத்தில் நமக்கு வந்து ஒத்துழைக்கிறது, ஒத்துழைச்சிட்டு வருது. அப்படிங்கும்போது தன்னை தயவு செய்து தன்னை தானே தற்கொலைக்கு உள் உள்ளாக்காதீங்க. அதனால் டெய்லி சுகர் இருக்கிறவங்க டெய்லி வந்து தண்ணி நல்லா சாப்பிடுங்க.
நான் தண்ணி சொல்லவும் நீங்கள் பார்த்து ட்ரிங்க்ஸ் அடிக்காதீங்க. ட்ரிங்க்ஸ்லேயே நிறைய பேர் சுகர் வந்தும் தண்ணி அடிச்சிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருந்துட்டு இருக்கீங்க. தயவு செய்து தண்ணியை விட்டுருங்க. உங்களை நம்பி இருக்கிறவங்களுக்கு எந்த வீட்டில் நீங்கள் பிறந்திருக்கீங்களோ அந்த வீட்டை காக்க வேண்டிய வல்லமையும் தள்ள உங்களுக்கு தகுதியும் அந்த தரமும் இறைவன் உங்களுக்கு கொடுத்துருக்கான். அதை தடுத்துட்டு நீங்கள் நீங்களே ம மறந்து மறந்து இறந்து போனாலும் நீங்கள் மறுபடியும் பிறந்து அந்த கட்டளைகளை நிறைவேற்றி தான் ஆகணும். உங்களுக்கு கொடுக்கப்பட்டதை நீங்கள் செய்யணும். அதுக்காக நம்ம பிறந்த கடனை நம்ம பூர்த்தி பண்ணுறதும், நம்மை நாமே காக்கணும், நம்மை நாமே வணங்கணும், நம்மை நாமே பேணணும். அதே மாதிரி நம்ம சந்தோஷமாக இருக்கணும். மனசில் வந்து அழுத்தங்கள் எதுவுமே வச்சுக்க கூடாது. ஒரு டம்ளர் தண்ணி இருக்குன்னா அதில் மறுபடியும் தண்ணி ஊற்றுனீங்கன்னா அது வலிஞ்சு தான் போகும். ஆனால் அதை வந்து திறந்த மனதோடு இருந்தால்தான் இறைவனே உங்களோட தொடர்பு கொள்ள முடியும். தயவு செய்து உங்கள் மன அழுத்தங்கள்ல இருந்து உங்களை வந்து வெளிக்கொண்டு வாங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். இதை பார்க்குற ஒவ்வொருத்தவங்களும் சந்தோஷமாக இருக்கணும். முக்கியமாக உணவுலையாக இருக்கட்டும், நீங்கள் வறுத்தது, பொரிச்சது, நாள் கண்ட ஆயில் இதிலேருந்து நீங்கள் வெளியே வாங்க. கொஞ்சம் எண்ணெயில் மொத்தமாக டோட்டலாகவே குறைச்சிக்குங்க. அது அவ்வளவு நல்லதுக்கு இல்லைம்மா. இது வந்து என் பிள்ளைகள்லாம் ஒவ்வொருத்தவங்களும் இதயத்தில் இதய நோயில் இறக்குறாங்க, இதய அடப்பில் இறக்குறாங்கங்கிறதுக்காகவும் அது மாதிரில டாக்டர் சொல்லுவாங்க, இது நாலாவது ஸ்டே நாலாவது இடத்த அடைஞ்சிருக்கீங்க, உங்களை காப்பாற்றுறதுக்கு முடியாதுன்னு. அந்த மாதிரி ஆளுகளை கூட என்னால் காப்பாற்ற முடியும் சில மூலிகைகளை கொண்டு. சுகர் அதே மாதிரி கால் எடுக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்க இன்சுலின் போட்டுட்டு இருக்கிறவங்களும் என்னை தொடர்பு கொள்ளலாம். அதிலேருந்து உங்களை காப்பாற்றிக்கலாம். கவலைப்படாதீங்க. அம்மா உங்களை உங்களுக்காக என்னுடைய ஆயுள் காலம் இருக்கிற வரையும் என்னை தொடர்ந்து வரக்கூடிய மக்களை காப்பாற்றணுங்கிற எண்ணம் தான் எனக்கு இருக்குது. வாழ்க வளமுடன். ஜெய் ஸ்ரீராம்.